அல்லாஹ்வுடைய கிருபையால் நேற்றைய தினம் ஜுமாவினுடைய அந்த உரையின் தொடர்ச்சியாக இந்த மண்ணிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் தொடர்பாக அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு மனிதனிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டிய நற்குணங்களின் மண்ணை ஒப்பிட்டு இமாம்கள் சொல்கின்ற பொழுது, உங்களுக்கு பணிவு அவசியம். உங்களுடைய பொருளோ பதவியோ உங்களின் செயலோ அதிகாரமோ அழகோ ஆடம்பரமோ எதுவும் உங்களை பெருமை என்கிற ஆடையை கொண்டு உயர்த்தி காட்டிவிடக்கூடாது என்கிற அந்த விஷயத்தோடு நாம் இறுதியாக நிறைவு செய்திருந்தோம். இந்த உலகத்தில் புகழுக்குரியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எந்த மனிதருக்கும் எந்த ஒரு நபிமார்களுக்கும் எந்த ஒரு நல்லடியார்களுக்கும் வழங்காத பல்வேறு சிறப்புகளை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கியிருந்தாலும் கூட அல்லாஹ் அவர்களையும் ஒரு அளவான பணிவோடு தான் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறான். குர்ஆன் ஷரீஃபில் பார்க்கிறோம், 10 இடங்களுக்கும் மேலாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசியிருந்தாலும் கூட எல்லா இடத்திலேயும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய அடியான் அபுது என்றே சொல்லுகிறான். இந்த உலகத்தில் கிடைக்க பெறாத பாக்கியங்களில் மிக பெரும் பாக்கியமாக இறைவனை நேரடியாக சந்தித்த அந்த மிஅராஜினுடைய நிகழ்வு இருக்கிறது. எந்த நபிக்கும் அல்லாஹ் வழங்கவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே வழங்கியிருக்கிறான். இன்னும் குறிப்பாக சொன்னோம்னா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பேசும் பொழுது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான திரைகளுக்கு அப்பால் இருந்து பேசினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நேரடியாகவே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மிஅராஜ் பயணத்தில் பேசினான். 15வது ஜுஸூல சூரா அல் இஸ்ராவினுடைய துவக்கத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மிஅராஜினுடைய அந்த வரலாறை பற்றி பேசும் பொழுது இப்படி ஆரம்பிக்கிறான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி, தன்னுடைய அடியாரை பூமியிலிருந்து மிஅராஜிற்கு அழைத்து சென்ற அல்லாஹ் பரிசுத்தமானவன் சொல்றான். இந்த இடத்தில் ரசூல் என்று சொல்லியிருக்கலாம், நபி என்று சொல்லியிருக்கலாம், ரசூலுல்லாஹுக்கு எத்தனையோ ஆயிரம் அடைமொழிகள் இருக்கிறது சொல்லியிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சொல்லும் பொழுது என்னுடைய அடிமை என்று சொல்லியிருக்கிறான். அப்படியானால் நபியாக இருந்தாலும் கூட அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அடியார் அடிமை என்று சொல்லுவதையே விரும்பியிருக்கிறான். அதே போல மேராஜுடைய பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வோடு பேசிய அந்த தருணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல நினைவு கூறுகின்ற பொழுது ஃபஅவுஹா இலா அப்திஹி மா அவுஹா, தன்னுடைய அடியாரின் பக்கம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பேசினான் என்பதை அபுத் அடியார் என்கிற அந்த வார்த்தையை கொண்டே பயன்படுத்தி இருக்கிறான். இப்படி குர்ஆன்ல நிறைய இடங்களில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னுடைய அடியார், என்னுடைய அடிமை, என்னுடைய அடிமை என்கிற வாசகத்தை கொண்டே சொல்லியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழுக்குரியவர்களாக இருந்தாலும் கூட அல்லாஹு ஜல்ல ஷானஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடியார் என்று சொல்லுவதையே விரும்புகிறான் என்பதை கலிமா ஷஹாதா கூட நமக்கு போதிக்கிறது. அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்றுதான் நம்முடைய கலிமாவை நாம் மொழிகிறோம். அஷ்ஹது, நான் சாட்சி சொல்லுகிறேன், அன்ன முஹம்மதன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாராகவும் அவனது ரசூலாகவும் இருக்கிறார்கள். ரிசாலத்திற்கும் அப்தியத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை நாம் யோசித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அடிமைத்தனத்தை முற்படுத்தித்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கலிமாவையே வைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை நெடுகிலும் கூட எல்லா இடத்திலேயும் தன்னை சாதாரணமான ஒரு மனிதனாக, சாதாரணமான ஒரு அடியாராக காட்டிக்கொள்வதில் ரசூலுல்லாஹ் ரொம்பவும் ஆசையோடு இருந்திருக்கிறார்கள். சஹாபாக்களோடு சேர்ந்து உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு நாட்டின் ஜனாதிபதி எங்கே இருக்கிறார் என்று தேடி வரக்கூடியவர்களுக்கு குழப்பம்தான் மிஞ்சக்கூடியதாக இருக்கும். எது நபி எது சஹாபாக்கள்ங்கிறதை யாரும் அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடித்து விட முடியாது. ஒரு மனிதர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றிருப்பார், ரசூலுல்லாஹை சந்திக்க வருவார். வரும் பொழுது ஒரு பயத்தோடு வருவார். ஒரு நபியாயிற்று, ஒரு நாட்டினுடைய கலீஃப பிரதிநிதியாயிற்று, அரசராயிற்று என்கிற அந்த பயத்தோடு வரக்கூடிய அந்த நபரை சாந்தப்படுத்துவதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் சாதாரணமான ஒரு அடியார், நான் காய்ந்த ரொட்டி துண்டுகளை உண்டு வாழுகின்ற ஒரு சாதாரண கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஒரு தாய்க்கு பிறந்த ஒரு மகன்தான், என்னிடத்தில் நீங்கள் சாதாரணமாக பேசலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் சொன்ன வரலாறும் கூட இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டின் தேவையை செய்து கொண்டிருக்கும் பொழுது பார்ப்பார்கள். ஆடு அறுத்து அவர் உரித்து கொண்டிருப்பார். ஆட்டை அறுத்து உரித்து கொண்டிருப்பார். அவருக்கு சரியாக ஆடு உரிக்க தெரியாது, தோல் உரிக்க தெரியாது. ஒரு மாதிரி கசகசன்னு தோல் உரித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வந்து அவரிடத்தில் பேசக்கூடிய அந்த தருணம் ஏற்படுகின்ற பொழுது அந்த சஹாபியை அழைத்து, என்ன நீங்கள் இப்படி தோல் உரிச்சிட்டு இருக்கிறீங்க என்று கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸில் பதிவு செய்யப்படுது, ரசூலுல்லாஹ் ஆட்டின் தோலை உரித்தார்கள் என்று அந்த சஹாபி சொல்றார். எப்படி உரித்தார் என்பதை அந்த சஹாபி அந்த ஹதீஸில் பதிவு செய்கின்ற பொழுது தன்னுடைய கரத்தை தோலுக்கு உள்ளாக செலுத்தி குத்தி, அதாவது நேர்த்தியாக ஒரு கறிக்கடையை நடத்தக்கூடியவர் நேர்த்தியாக ஆட்டின் தோலை உரிக்கக்கூடியவர் எப்படி உரிப்பாரோ அதே போல் தோலை உரித்து எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோல் உரிக்க கற்றுக் கொடுத்தார்கள் என்று ஹதீஸில் பதிவு. நாம் ரசூலுல்லாஹுடைய வேலை என்பது தோல் உரிப்பது அல்ல. ஏதாவது ஒரு சஹாபியை அழைத்து காட்டியிருக்கலாம், இல்லாட்டி நீ எப்படியோ ஒழிச்சிட்டு போங்கன்னு சொல்லி விட்டு இருக்கலாம். என்னுடைய வேலை மார்க்கத்தை சொல்லித் தருவது, வேதத்தை ஓதி காட்டுவது, மக்களை நல்வழிப்படுத்துவதுன்னு சுருக்கி இருக்கலாம். ஆனால் சஹாபாக்களிடத்திலே சாதாரணமாக பணிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வதையும் யதார்த்த வாழ்வோடு சேர்ந்திருப்பதையும் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். ஹிஜ்ரத் செஞ்சு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எல்லார் அவர்களுக்கு வழிகாட்டி வந்தவர் எல்லோரும் சேர்ந்து மதீனாவுக்குள்ள வரும் பொழுது எல்லா நபர்களும் யாரை நபின்னு நினைச்சாங்கன்னு சொல்லி சொன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் நபி என்று எல்லா நபர்களும் நினைத்தார்கள். ரசூலுல்லாஹ் அந்த அளவுக்கு சாதாரணமாக இருந்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு விளங்கி கொண்டார்கள், மக்கள் நம்மை நபின்னு நினைச்சுக்கிட்டாங்கிறத புரிந்து கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்மேல் இருக்கக்கூடிய அந்த துண்டை ரசூலுல்லாஹின் மீது போட்டு இவர்தான் உங்களின் நபி என்று அடையாளப்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் ரசூலுல்லாஹ் பணிவாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். மேல் சொன்ன வரலாறுகள் அனைத்தும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய படிப்பினை என்பது நாம் அடைந்திருக்கக்கூடிய செல்வம், பதவி, பொருளாதாரம் எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய இபாதத்தாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் பெற்றிருக்கக்கூடிய கல்வியாக இருந்தாலும் சரி, எதுவாயினும் உங்களை அடிப்படை அந்தஸ்திலிருந்து உயர்த்தி காண்பிக்கக்கூடிய ஒரு பெருமை என்கிற செயல்பாட்டின் பக்கம் நெருக்கி வைத்து விடக்கூடாது. நாம் எல்லா நேரத்திலேயும் இறைவனுக்கு முன்னால் அடியாராகத்தான் இருக்க வேண்டும், அடிமையாகத்தான் உணர வேண்டும். எல்லா மக்களும் இறைவனுக்கு முன்னால் சமமானவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு எந்த இடத்திலேயும் உயர்வில்லை, என்னை நான் தாழ்த்தி கொள்ளுகிறேன் என்கிற பண்போடு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் பிரியமும் பாசமும் இறைவனின் கருணையும் நம்மை நோக்கி எல்லா நேரத்திலேயும் நீண்டிருக்கும் என்பதை மேல் சொன்ன ஹதீசுகளும் வரலாறுகளும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலகட்டத்தில் பணிவோடு வாழக்கூடிய உயர்வை தேடாத நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.